சிவகிரி எல்லை.
சிவகிரி எல்லை.
சிவிலிருந்து வந்த யாருங்க?
சிவகிரியில இருந்து வந்தவங்க எல்லாம் வந்து விழுந்து கும்பிட்டு நில்லுங்க.
எனக்கு சிவிலிருந்து வந்தீங்களா? சாமி கும்பிட்டு வந்து நில்லுங்க.
சாமி கும்பிட்டு நில்லுங்க. சொல்லுவார், அவரே சொல்லுவார். இன்னும் யாராச்சும் இருக்கிறீங்களா சிவகிரி எல்லை?
ஒரு உடல்நிலைக்கு தொழிலுக்காக கேட்க வந்தது.
இல்லை அப்படின்னு
அதுல வெளியே வந்துருங்க.
சிவகிரி.
சிவகிரி எல்லைன்னு தான்.
இல்லை, நீங்கள் சிவகிரியே கேட்டேன்.
நாங்கள் காரவசம் தான்.
சரி, அப்படியே வெளியில வந்துருங்க, கூப்பிடுவார்.
உங்கள்
தப்பு இல்லை, தப்பு இல்லை. அப்படி இல்லை, கூப்பிடு.
ஏதோ அவனுடைய கட்டுமனைக்கு போனேன், சரியா? இப்ப உடல்நிலை பங்கமும் சிந்தனையும் நடந்து கொண்டிருக்குது. தொழிலை செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுருமா என்ற கவலை ஏக்கமும் உள்ளத்துல அதை மாத்தி அமைக்கணும், ஜெயித்து கொடுக்கணும் என்பது உன் கேள்வி.
அண்ணா கொஞ்சம் வாங்க, வெளியே வாங்க, கொஞ்சம் அப்படியே வெளியே வாங்க.
இப்போ உடல்நிலை மாறி மாறி சிந்தனை உருவாவதற்கு என்ன வழி, எதனால அப்படி நடக்குது என்றது உனக்கு தெரியல. அதை மாத்தி அமைத்து கொடுக்கணும். இனிமேல் உனக்கு உடல்நிலை பங்கமும் சோர்வு தன்மையும் இருக்காது. அதை மாத்தி அமைத்து தருகிறேன், தொழிலை வளர்த்து தருகிறேன், கவலைப்பட வேண்டாம். என்னை கொண்டு போய் தொழில் ஸ்தானத்துல நிலவுகால கம்பியில ஒருத்து கட்டு, உனக்கு வெளியே ஆர்டரை அமைத்து தருகிறேன், அதை கிடைக்கப்படி செஞ்சு கொடுக்கிறேன். முதல் ஆர்டர் செய்யும் பொழுது வருகிற எத்தனை ஆர்டர் வந்தாலும் ஒவ்வொன்றுக்கும் எனக்கு பிடித்த சரக்கை வாங்கி வைத்து நீ பிரதளிக்கலாம். ஒரு ஆர்டருக்கு ஒரு சரக்கை வாங்கி வை, மேலும் மேலும் உனக்கு ஆர்டர் அமைத்து தருகிறேன், ஜெயித்து தர கலங்க வேண்டாம். வேற என்ன கேட்கிற?
பயணம் சேர்த்து பண்ணி கொடுவாங்க சாமி. அதை எப்போ அப்படி சொல்லிகிட்டே இருக்கீங்க.
அதை பௌர்ணமி வந்து பார். அவனுக்கு வந்து போன ஜாதகத்தை மறுபடி வர வச்சு தருகிறேன், ஜெயித்து கொடுக்கிறேன். இந்த ஒரு எண்ணியை கொண்டு போய் ரெண்டா அஞ்சு புடிஞ்சு சாப்பிட்டுரு. உனக்கு தொழிலுக்கு நிலவாயில கட்டிரு, அமோகமா இருக்கும். அதே எல்லை கணவன் மனைவி.
அதே எல்லை கணவன் மனைவி ஒழுங்கா கும்பிட்டு உட்காருங்க.
நான் அடுத்த தடவை வரப்போ வேட்டி கட்டிட்டு வராதீங்க.
முன்னாடி தள்ளி உட்காருங்க.
ஏமா உன்னுடைய கட்டுமனைக்கு போனேன் சரியா?
முன் முன்னாடி தள்ளி உட்காருங்க.
போற வழியில என்னுடைய விநாயகர் ஆலயமும் அந்த காட்டுக்குள்ள கொஞ்சம் தூரத்துல என்ன போல ஒரு கருப்பணசாமி இருக்கும். இருக்கா? உம். இப்ப இருக்கும் இடத்துல ஏதாவது சிந்தனை இருக்குமா என்ற குழப்பமும் சிந்தனை உள்ளத்துல. அதே இடத்துல இருக்கலாமா மாறலாமா என்பது குழப்பமும் சிந்தனை. அதே இல்லாத உடலும் சிந்தனையை மாறி மாறி பிரதிபலிக்கு. மனது தேவையில்லாம வீட்டுக்குள் போனா சிந்தனை செயல் உண்டாகும். இருவரும் சாப்பிட உட்கார்ந்தா சாப்பிட்டு எந்திரிக்கிறதுக்குள்ள மன சஞ்சலங்கள் ஏற்படுவது போல தேவையில்லாத பேச்சு விவாதங்கள் உண்டாகும். அதை மாற்றி அமைக்கணும். இது எதனால் நடக்குது, விதியா சதியா வேற ஏதாவது பிரச்சனை இருக்குமா அப்படிங்கறது தெரியணும். ஒரு பொருளாதார கைவிட்டு போயிடுச்சு, அந்த பொருளாதாரம் கிடைக்கும்படி அமைத்து கொடுக்கணும். ஒரு மண்ணுக்கு பங்கம் வருவது போல சிந்தனை நடந்து கொண்டிருக்குது. அது எந்த சிந்தனை இல்லாம உனக்கே அதை அமையும்படி அமைத்து கொடுத்தா போதும்ல. வேற என்ன கேட்கிற? அது நானே சொல்லிட்டேன். அப்படி எதுவும் கிடையாது. ஒரு சிந்தனையால் அது நடக்குது. அந்த குறைபாடு இல்லாம மாத்தி அமைத்து தருகிறேன், பூர்ணமா குணப்படுத்தி கொடுத்துறேன். சரியா? என்னை நீ தனியா வந்து சந்திக்கணும். அப்பொழுது நான் உனக்கு பிரதிபலிக்கிறேன். அதை நீ சாப்பிட பூர்ணமா குணமடையும். இந்த என்னது அது எதனால என்ன? அது ஆறு வயதாக்கு மேல அது தீர்ப்பாகும். எந்த சிந்தனை வராது. பேச்சு வார்த்தையிலே முடிச்சு கொடுத்துறேன். சுமமா போயிடும், கலக்க வேண்டாம்.
ஏனே நல்லா வெளியில பேசுங்க, உங்க பேசுதான் கேட்குது.
சரியா? இந்த கனியை கொண்டு போய் ரெண்டா அரிஞ்சு புழிஞ்சு நீ சாப்பிடலாம். இந்த விபூதியை தண்ணீரை போட்டு குடிக்கலாம், பூர்ணமாக குணமடையி. இதை கொண்டு போய் பூஜை அறையில் வைத்து என்னை நினைத்து கும்பிடு, ஆரோக்கியமா இருக்கும். இதே இல்லை தொழிலுக்காக கேட்க வந்தது.
இதே எல்லை தொழிலுக்காக போய் விழுந்து கும்பிட்டு பாருங்க.
முன்னாடி தள்ளி உட்காருங்க.
ஏப்பா உனக்காக பேசணுமா உன் பிள்ளைக்காக பேசணுமா?
பிள்ளைகளுக்காக பேசணுங்க சார்.
அது உனக்காக பேசணுமா உன் பிள்ளைக்காக பேசணுமான்னு கேட்டேன். புரியல.
பிள்ளைகளுக்காக சார். தொழில் முதல்ல பிள்ளைங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு.
உம் எதை தொழில் செய்யற? புரியல.
சித்த வைத்தியத்தில்.
உம் அது உனக்கு கைவந்த கலையாக இருக்கும். உண்மையா? அந்த தொழில் இயல்பாகவே அமைந்தது. அதுல மேலும் மேலும் சிறப்பாக்கணும். நீ குழுகம் மருந்தெல்லாம் குணமடைய வைத்து தரணும். அதுல பேரும் வாங்கணும். ஒரு பிள்ளைக்கு வாழ்க்கையின் சிந்தனையே செயல் இல்லாம நிரந்தரம் இல்லாம கவலையோடு போன இடமெல்லாம் ஒரு போக்காக போய்கொண்டே இருக்கிறேன். அதை மாத்தி அமைத்து தரணும், சிறப்பாக்கி கொடுக்கணும் என்பது உன் கேள்வி. உண்மையா? அதை மாத்தி அமைத்து கொடுத்தா போதும்ல, வேற என்ன கேக்குற?
ஒரு பிள்ளை தான் சார். அவங்க மகன் ஒன்றும் அமைதியாக இல்லை, குழந்தை இல்லைன்னா இல்லை, வீட்டில் இருக்கிறது.
இந்த கனியை கொண்டு போய் வீட்டுல நிலவால கம்பியில ஒரு கட்டிடு, சரியா? அந்த தொழிலுக்கு என்னைய பாவித்து இனிமேல் தொழிலை தொடங்கு. தொழில் அமோகமா இருக்கு, அதுல பேரும் புகழும் வாங்குவாய். ஜெயித்து கொடுக்கிற கவலைப்பட வேண்டாம். ஒரு பொருளாதாரத்துல இருந்து வாங்கி கொடுத்துட்டு வாங்க முடியாத சிக்கல்ல தவித்து கொண்டிருக்கிற, அதை கிடைக்கும்படி அமைத்து தருகிறேன். வாங்கி கொடுத்துற கலங்க வேண்டாம். இந்த கனியை தொழிலுக்கு வைத்துக்கோ, இந்த பணத்தை வச்சுக்கோ, அந்த பணத்தையும் வாங்கி தந்துடுறேன். அவர்களே சீரமைத்து வாழ வச்சு கொடுத்துறேன். சரியா? என்னுடைய பௌர்ணமிக்கு வந்து பார். பொள்ளாச்சி
என்னப்பா?
பொள்ளாச்சி
நீங்க நீங்க நீங்க.
பொள்ளாச்சி, பொள்ளாச்சிக்காரங்க எந்திரிச்சு வாங்க.
பொள்ளாச்சி.
பாருங்க, அடுத்த தடவை வரையில இருந்து
தொழில் தொழில்
கண்டிப்பாக மா மாற்றிடுவேன்.
தொழில்
லைனா ஏதாவது
முன்னாடி தள்ளி உட்காருங்கக்கா, முன்னாடி தள்ளி உட்காருங்க.
ஏதோ மறைத்து பேசலாமா உழைத்து பேசலாமா? உனக்கு புரியும்படி சொன்னா போதுமா?
உடைக்க சொல்லுங்க.
உழைத்து சொல்லிடணும், அப்படித்தானே? உன்னுடைய கட்டுமனைக்கு போனேன், சரியா? போற வழியில ரோட்டுக்கு மேல்புறத்துல என்ன போல ஒரு தெய்வ முனியப்பன் ஆலயம் ஒண்ணு இருக்கும், இருக்கா?
ம். இருக்கு.
இப்ப உன்னுடைய வாழ்க்கையில குழப்பமும் சிந்தனையும் உள்ளத்துல, உன்னுடைய மனதிலையும் அதே குழப்பமும் சிந்தனையும் நம்ம செயலுக்கும் சிந்தனைக்கு மாறி நடக்குமா? அப்படி நடப்பது உண்மையா? நான் கேள்விப்பட்டது உண்மையா கருப்சாமி அப்படின்னு எனக்கு தெரியும். உண்மையா?
ஆமாங்க.
அப்படி இருப்பது உண்மையா என்று நானும் போய் ஆராய்ந்தேன். அது உண்மையா இல்லையா என்பதை விட்டுறலாம். ஆனா திருத்தி மாத்தி அமைச்சு கொடுத்துறேன். இனிமேல் அந்த சிந்தனை நடக்காம நானே கூட இருந்து வழி நடத்தி கொடுத்துறேன். அது இருந்தா போதும்ல?
ம், போதும்.
போதும்ல? போதும்ல?
போதும்.
என்ன கேட்கறே கேட்கலாம்.
தம்பிக்கு பிரச்சனை இருக்கு உடம்புல, அது தீர்த்து கொடுப்பீங்களா?
தீர்த்து கொடுக்குறாரு.
கேட்டு சொல்லுங்க.
<laughs> அவனுக்கு எந்த சிந்தனையும் வராம உடம்புல திரையத்துல கத்தி விடாம காத்து நானே பூர்ணமாக குணப்படுத்தி கொடுத்துருவேன். கலங்கவே வேண்டாம். என்னுடைய கடியாலையை திரையத்தை மாத்தி உருவாக்கி அந்த இதை பூர்ணமாக நானே மேவி வர வைப்பேன்.
நம்ம வீட்டில் தெளிவாக இருக்க முடியறதில்ல, ஒரு வேலை செய்ய முடியறதில்ல சாமி.
அதுதான் முதலே சொல்லிட்டாரு.
அதை சொல்லிட்டேன். அதை மாத்தி அமைச்சிருவேன். எந்த சிந்தனையும் வராது. இந்த கனியை கொண்டு போய் இந்த பிள்ளைக்கு ரெண்டா அரிஞ்சு புழிஞ்சு குடிக்க சொல்லிடு. பூர்ணமாக குணமடையி. சரியா? என்ன என்ன இரண்டு முறை என்னைய பார்க்கவா, அதை மாத்தி அமைத்து கொடுத்துறேன். இன்னொரு கணிதார அதை கொண்டு போய் வீட்டுல நிலவால கம்பியில ஒரு கட்டிடு. என் விபூதி எல்லோரும் பூசிக்கிறலாம். உன்னுடைய செயலுக்கும் சிந்தனைக்கு மாறி நடக்காம அமைத்து கொடுத்து சிந்தனையை மாறுபடாம ஒளிமயமா உன்னை வாழ வச்சு தந்துடுறேன். ஜெயித்து கொடுத்துறேன்.
கையை கையை மாத்தாது.
கனியும் மாத்திடாது.
அதே சார், அந்த சைடு தொழில் எனக்கு கை கொடுக்குமா? அந்த இடத்துல இருக்கலாமா, வேற இடம் மாறலாமா?
அதே இடத்துல இருக்கலாம். சரியா? தைக்கு மேல நான் இடத்தை மாறக்கூடிய சூழ்நிலையை அமைச்சு தருகிறேன். ஜெயித்து கொடுக்குறேன்.
நான் மேலே இருக்கிற மேலே இருக்கிற கனி எடு.
சரி சார்.
இன்னொரு எடுச்சுன்னா அடுத்தது.